Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையின் போது தொடர்ந்து குறுக்கிட்டு இடையூறு செய்த வழக்கறிஞர் மேத்யூஸ் நெடும்பராவை அறையிலிருந்து வெளியேற்றும்படி காவலர்களுக்கு தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் உத்தரவிட்டதால் பரபரப்பு நிலவியது. நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி பல்வேறு தரப்பினர் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இந்த வழக்கு தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர்களில் ஒருவருக்காக வழக்கறிஞர் மேத்யூஸ் நெடும்பரா ஆஜரானார். மற்றொரு மனுதாரருக்காக ஆஜரான வழக்கறிஞர் நரேந்திர ஹூடா பேசும்போது மேத்யூஸ் இடைமறித்து பேசினார். அப்போது ஹூடாவுக்கு அடுத்து பேசுமாறு மேத்யூஸை தலைமை நீதிபதி கேட்டுக்கொண்டார். அப்போது நான் தான் இங்கு மூத்த வழக்கறிஞர், நான் தான் பேசுவேன் என்று மேத்யூஸ் கூறியுள்ளார். இதனால் கோபமடைந்த தலைமை நீதிபதி சந்திரசூட், நான் உங்களை எச்சரிக்கிறேன், நீதிபதிகளிடம் இவ்வாறு பேசக்கூடாது, இந்த நீதிமன்றத்திற்கு நான் தான் பொறுப்பு, காவலர்களே இவரை இங்கிருந்து வெளியேற்றுங்கள் என்று தலைமை நீதிபதி கூறினார். இதையடுத்து மேத்யூஸ் நெடும்பரா நீதிமன்ற அறையிலிருந்து வெளியேறினார். சிறிது நேரத்திற்கு பின் அறைக்கு திரும்பிய மேத்யூஸ் தலைமை நீதிபதியை அவமதித்ததற்காக மன்னிப்பு கோரினார்.